அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த நட்சத்திரம் 27 நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பெயர்கள் பொருந்தும், அதனுடைய முதல் எழுத்துல பெயர்களை வைக்கலாம். அதையும் இவங்க என்ன கணம், அவங்க தெய்வ கணமா, மனுஷ கணமா, இல்லை ராட்சச கணமா, அந்த கணம், இவங்களுடைய மிருகம் எது, பட்சி எது, மரம் எது, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ முதல் ராசி அஸ்வினி. அவங்களுக்கு முதல் பேர் வைக்கணும்னா சு சே சோ லா. சு சே சோ லா. இது அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு வைக்கக்கூடிய பேர், கருத்தில் கொள்ளுங்க. இவங்க கணம் வந்து பார்த்தீங்களா தெய்வ கணம். மிருகம் வந்து ஆண் குதிரை, பச்சை வந்து அதை பச்சை வந்து ராஜாளி, மரம் வந்து எட்டி மரம், மரம் வந்து எட்டி மரம். ரெண்டாவது ராசி பரணி. இவங்களுக்கு பேர் வைக்கணும்னா லீ லூ லே லோ. பரணினா லீ லூ லே லோ. கணம் பார்த்தீங்கன்னா மனுஷ கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண் யானை, பட்சி பார்த்தீங்கன்னா காக்கை, மரம் பார்த்தீங்கன்னா நெல்லி, நெல்லி மரம் கருத்தில் கொள்ளணும். மூணாவது ராசி பார்த்தீங்கன்னா கார்த்திகை. இவங்களுக்கு பேர் வைக்கணும்னா ஆ இ உ ஏ, ஆ இ உ ஏ. கணம் பார்த்தீங்கன்னா ராட்சச கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா பெண் ஆடு, பட்சி பார்த்தீங்கன்னா மயில், மரம் பார்த்தீங்கன்னா அத்தி மரம். நாலாவது ராசி ரோகிணி. இவங்களுக்கு பேர் வைக்கணும்னா ஓ வா we you. ஓ வா we you. கணம் பார்த்தீங்கன்னா மனித கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண் நாகம், பட்சி பார்த்தீங்கன்னா ஆந்தை, மரம் பார்த்தீங்கன்னா நாவ மரம். அதுக்கு அடுத்த நட்சத்திரம் மிருகசீரிஷம். அவங்களுக்கு பேர் வைக்கணும்னா வே ஓ கா கி. வே ஓ கா கி. கணம் பார்த்தீங்கன்னா தெய்வ கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா பெண் சாரை, பட்சி பார்த்தீங்கன்னா கோழி, மரம் பார்த்தீங்கன்னா கருங்காலி.
திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அவங்களுக்கு பேர் வைக்கணும்னா கு கா ஞா ஷா. கு கா ஞா ஷா. இது திருவாதிரை நட்சத்திரத்துக்கு. கணம் பார்த்தீங்கன்னா மனுஷ கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண் நாய். பச்சி பார்த்தீங்கன்னா அன்றில். மரம் பார்த்தீங்கன்னா செங்கா. அதுக்கு அடுத்த நட்சத்திரம் புனர்பூசம். அவங்களுக்கு என்ன பேர் இருக்குன்னா கோ கே ஹ ஹி. புனர்பூசத்துக்கு கே கோ ஹ ஹி. இவங்க கணம் பார்த்தீங்கன்னா தெய்வ கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா பெண் பூனை. பச்சி பார்த்தீங்கன்னா அன்னம். மரம் பார்த்தீங்கன்னா மூங்கில். பூச நட்சத்திரத்துக்கு இவங்க பிறந்தவங்களுக்கு பேர் வைக்கிறேன்னா ஹி ஹோ ஹோ டா. ஹி ஹோ ஹோ டா. கணம் பார்த்தீங்கன்னா தெய்வ கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா ஆணாடு. பச்சி பார்த்தீங்கன்னா நீர் காகம். மரம் பார்த்தீங்கன்னா அரச மரம். ஆயிலி நட்சத்திரத்துக்கு பேர் வைக்கணும்னா டி டூ டே டோ. ஆயில் நட்சத்திரத்துக்கு டி டூ டே டோ. கணம் பார்த்தீங்கன்னா ராசி சகனம். மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண் பூனை. பச்சி பார்த்தீங்கன்னா கிச்சலி. மரம் பார்த்தீங்கன்னா புன்னை மரம். புன்னை மரம். மக நட்சத்திரத்துக்கு பேர் வைக்கணும்னா மா மீ மு மே. மா மீ மு மே. கணம் பார்த்தீங்கன்னா ராசிச கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண் எலி. பச்சி பார்த்தீங்கன்னா ஆண் கழுகு. மரம் பார்த்தீங்கன்னா ஆலமரம். பூர நட்சத்திரத்துக்கு பேர் வைக்கணும்னா மோ டா டி டூ. பூர நட்சத்திரத்துக்கு மோ டா டி டூ. கணம் பார்த்தீங்கன்னா மனுஷகணம். மிருகம் பார்த்தீங்கன்னா பெண் எலி. பச்சி பார்த்தீங்கன்னா பெண் கழுகு. மரம் பார்த்தீங்கன்னா பலாமரம். உத்திரா நட்சத்திரத்துக்கு உத்திர நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா டே டோ பா பி. உத்தரத்துக்கு டே டோ பா பி. மனுஷகணம். மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண் எருது. பச்சை பார்த்தீங்கன்னா கிழுவை. மரம் பார்த்தீங்கன்னா அலரி மரம். அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு பெயர் வைக்கிற முதல் எழுத்து பு ஷ ந டா. அஸ்தத்துக்கு பு ஷ ந டா. கணம் பார்த்தீங்கன்னா தெய்வகணம். மிருகம் பார்த்தீங்கன்னா பெண் எருமை. பச்சை பார்த்தீங்கன்னா பறந்து. மரம் பார்த்தீங்கன்னா அத்தி மரம்.
மரம் அத்தி மரம். சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பேர் வைக்கிறேன்னா பே போ ரா ரி. சித்திரை நட்சத்திரத்துக்கு பே போ ரா ரி. கணம் பார்த்தீங்கன்னா ராசி கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண் புலி. பச்சி பார்த்தீங்கன்னா மரங்கு. மரம் பார்த்தீங்கன்னா வில்வம். சுவாதி நட்சத்திரத்துக்கு பேர் வைக்கணும்னா ரு ரே ரோ தா. சுவாதிக்கு ரு ரே ரோ தா. கணம் பார்த்தீங்கன்னா தெய்வங்கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண் எருமை. பச்சி பார்த்தீங்கன்னா தேனி. மரம் பார்த்தீங்கன்னா மருத மரம். விசாக நட்சத்திரத்துக்கு தி து தே தோ. விசாக நட்சத்திரத்துக்கு பேர் வைக்கணும்னா தி து தே தோ. கணம் பார்த்தீங்கன்னா ராசிச கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா பெண் புலி. பச்சி பார்த்தீங்கன்னா செங்குருவி. மரம் பார்த்தீங்கன்னா விழா மரம். அனுச நட்சத்திரத்துக்கு பேர் வைக்கிறேன்னா நா நீ நு நே. அனுசத்துக்கு நா நீ நு நே. கணம் பார்த்தீங்கன்னா தெய்வ கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா பெண்மான். பச்சி பார்த்தீங்கன்னா வானம்பாடி. மரம் பார்த்தீங்கன்னா மகிழ மரம். மகிழ மரம். கேட்ட நட்சத்திரத்துக்கு பேர் வைக்கணும்னா நோ யா இ யு. கேட்டைக்கு நோ யா இ யு. கணம் பார்த்தீங்கன்னா ராசிச கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண்மான். பச்சி பார்த்தீங்கன்னா சக்கர வாகனம். மரம் பார்த்தீங்கன்னா பராக் மரம். மூல நட்சத்திரத்துக்கு ஏ யோ பா பி. மூல நட்சத்திரத்துக்கு ஏ யோ பா பி. கணம் பார்த்தீங்கன்னா ராட்சச கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா பெண்ணாய். பச்சி பார்த்தீங்கன்னா செம்பருந்து. மரம் பார்த்தீங்கன்னா மரா மரம். மரா மரம். பூரா நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூ தா பா டா. பூராடத்துக்கு பூ தா பா டா பேர் வைக்கிறது அந்த எழுத்துக்கள். கணம் பார்த்தீங்கன்னா மனுஷகணம். மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண் குரங்கு. பச்சி பார்த்தீங்கன்னா பகண்டு. மரம் பார்த்தீங்கன்னா வஞ்சி மரம்.
உத்திராட நட்சத்திரத்துக்கு பே போ ஜா ஜி. உத்திரா நட்சத்திரத்துக்கு பே போ ஜா ஜி. கணம் பார்த்தீங்கன்னா மனித கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா கீரி. பச்சி பார்த்தீங்கன்னா வலியன். மரம் பார்த்தீங்கன்னா பலாமரம். திருவோண நட்சத்திரத்துக்கு ஜி ஜே ஜோ கா. திருவோண நட்சத்திரத்துக்கு ஜி ஜே ஜோ கா. கணம் பார்த்தீங்கன்னா தெய்வகணம். மிருகம் பார்த்தீங்கன்னா பெண் குரங்கு. பச்சி பார்த்தீங்கன்னா நாரை. மரம் பார்த்தீங்கன்னா எருக்கு மரம். மரம் பார்த்தீங்கன்னா எருக்கு மரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு கா கி கு கே. அவிட்ட நட்சத்திரம்னா கா கி கு கே. கணம் பார்த்தீங்கன்னா ராட்சச கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா பெண் சிங்கம். பச்சி பார்த்தீங்கன்னா பொன்வண்டு. மரம் பார்த்தீங்கன்னா வன்னிய மரம். சதய நட்சத்திரத்துக்கு பேர் வைக்கணும்னா கோ ஷா she she. சதய நட்சத்திரத்துக்கு கோ ஷா she she. கணம் பார்த்தீங்கன்னா ராட்சச கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா பெண் குதிரை. பச்சி பார்த்தீங்கன்னா அண்டங்காக்கா. மரம் பார்த்தீங்கன்னா கடும்பு மரம். மரம் பார்த்தீங்கன்னா கடும்பு மரம். புரட்டாதி நட்சத்திரத்துக்கு சே சே தா தி. புரட்டாதி நட்சத்திரம் பேர் வைக்கணும்னா சே ஷா தா தி. கணம் பார்த்தீங்கன்னா மனுஷகணம். மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண் சிங்கம். பச்சி பார்த்தீங்கன்னா உள்ளான். மரம் பார்த்தீங்கன்னா தேமா. உத்திரா நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா அதை உத்திரம். உத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பேர் வைக்கணும்னா து சி சா ஞா. உத்திரத்துக்கு து சி சா ஞா. கணம் பார்த்தீங்கன்னா மனுஷகணம். மிருகம் வந்து பெண் பசு. பச்சி வந்து கோட்டான். மரம் வந்து வேம்பு. கடைசி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அவங்க ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பேர் வைக்கணும்னா தே தோ சா சி. தே தோ சா சி. ரேவதி நட்சத்திரத்துக்கு கருத்தில் கொள்ளுங்க. கணம் பார்த்தீங்கன்னா தெய்வ கணம். மிருகம் பார்த்தீங்கன்னா பெண் யானை. பச்சு பார்த்தீங்கன்னா வல்லூர். மரம் பார்த்தீங்கன்னா இலுப்ப மரம். இந்த 28 நட்சத்திரங்களுக்கும் இந்த நட்சத்திர படிப்படி இந்த பேர் முதல் எழுத்து இந்த எழுத்து வச்சிங்கன்னா சிறப்பு. அவங்களுடைய நட்சத்திரம் இயங்க ஆரம்பிச்சிடும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இது இந்த 28 நட்சத்திரத்துடைய கணம், மிருகம், பட்சி, மரம் இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.